வணக்கம். இன்றைக்கு வகுப்புல இரட்டை கிளவி அடுக்குத்தொடர் என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இரட்டை கிளவி என்றால் என்ன? இரட்டை என்றால் இரண்டு, இரட்டை குழந்தைகள் அப்படின்னா இரண்டு குழந்தைகள், இரட்டை சடை அப்படின்னா இரண்டு சடை, அதுபோல இரட்டை என்றால் இரண்டு, கிளவி என்றால் சொல். லகர கிளவிகள்ல கிளவி இந்த சொல்லுக்கு பொருள் இல்லை. கிளவி சொல், கிழவி வயதான பெண் அல்லது மூதாட்டி, தாய் இந்த பொருள்கள்ல வரும். இரட்டை கிளவி எப்படி வரும்? இரட்டை கிளவி எப்படி இருக்கும்? பிரித்தால் பொருள் தராது. இந்த சொற்களை பிரித்தா தனித்தனியா பொருள் தராது, சொற்கள் ஒன்றுபட்டு தான் நிற்கும். தக தக எடுத்துக்காட்டு பாருங்க. தக தக, தக என்ற சொல்லுக்கு பொருள் இல்லை, இன்னொரு தக இதற்கும் பொருள் இல்லை. அப்ப பிரித்தாலும் பொருள் தராது, ஒன்றுபட்டு நிற்கும், பிரித்து எழுத முடியாது. இரட்டித்து மட்டும் வரும், இரட்டித்து தான் வரும். தக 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 தகன்னு 3 4 தர முறையெல்லாம் வராது, இரட்டித்து மட்டும்தான் வரும், ரெண்டே முறை. எடுத்துக்காட்டு பாருங்க, மட மட, சல சல. அடுத்ததா இசை, பண்பு, குறிப்பு, அதாவது ஒலிக்குறிப்பு அல்லது ஒலிக்குறிப்புகள்ல வரும். இசை, பண்பு, குறிப்பு இந்த அடிப்படைகளில் இரட்டை கிளவி சொற்கள் வரும். இரட்டை கிளவி இரட்டில் பிரிந்திசையா என்பது நன்னூலுடைய சூத்திரம். இரட்டை கிளவி இரட்டிற் பிரிந்திசையா என்பது நன்னூல் சூத்திரம். அடுத்தது பாருங்க, இரட்டை கிளவிக்கு சில எடுத்துக்காட்டுகள் தெரிஞ்சுக்கலாம். இசை குறிப்புகளில் பாருங்க, கோவிலில் மேளச்சத்தம் டும் டும் என கேட்டது, ஓடையில் நீர் சலசல என ஓடியது. பண்பு குறிப்புல பாருங்க, குழந்தை கொழு கொழு என இருந்தது, காற்று குழு குழு என வீசியது. ஒலிக்குறிப்புல பாருங்க, பட்டாசு பட பட என வெடித்தது, மரம் சட சட என முறிந்தது. ஒலிக்குறிப்புல பாருங்க, மின்னல் பளிச் பளிச் என மின்னியது, வைரம் பல பல என சொலித்தது. அடுத்ததா அடுக்குத்தொடர் பார்க்கலாம். அடுக்குத்தொடர் என்றால் என்னன்னா, ஒரு சொல் அடுத்து அடுத்து வருவது அடுக்குத்தொடர் எனப்படும். அடுக்கி வருவது அடுக்குத்தொடர். ஒரே சொல் அடுத்தடுத்து வருது, அடுக்கி வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, ஆசிரியர் நன்று நன்று என்று பாராட்டினார். ஆசிரியர் நன்று நன்று என்று பாராட்டினார். நன்று என்ற சொல் இரண்டு முறை வருது, அடுக்கி வருது. மணமக்களை வாழ்க வாழ்க என வாழ்த்தினார். அப்ப வாழ்க என்ற சொல் இரண்டு முறை அடுக்கி வருது. இப்படி ஒரு சொல் அடுத்து அடுத்து அடுக்கி வருவதற்கு அடுக்கு தொடர் என்று பெயர். அடுத்தது, அடுக்கு தொடர் எப்படி வரும்? சொற்கள் பிரித்தால் பொருள் தரும். நன்று இந்த சொல்லுக்கு தனியா பொருள் இருக்கு, நன்மை நல்லது அப்படின்னு பொருள். வாழ்க அப்படின்னா வளமுடன் வாழ்கன்னு சொல்றோம். அப்போ சொற்கள் பிரித்தால் பொருள் தரும். எதுல? அடுக்கு தொடர்ல.
2, 3, 4 முறை அடுக்கி வரும். நல்லா நினைவு வச்சுக்கோங்க. 2, 3, 4 முறை மட்டும்தான் அடுக்கும். 5 முறை அடுக்கி எழுதக்கூடாது, 4ஓட நிறுத்திக்கணும். அடுத்தது இஃது, அசைநிலை, உவகை, வெகுளி, விரைவு, அச்சம், அவலம் முதலிய பொருள்களில் வரும். அடுக்கு தொடர் எந்தெந்த பொருள்களில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசைநிலையாக வரும், உவகை மகிழ்ச்சியில வரும், வெகுளி கோபத்துல வரும், விரைவு வேகத்துல வரும், அச்சம் பயத்துல வரும், அவலம் துன்பத்துல வரும். இந்த பொருள்களிலெல்லாம் அடுக்கு தொடர் சொற்கள் வரும். அடுத்தது செய்யுள்ள பார்க்கும்போது செய்யுளில் அசைநிலையாகவும் இசை நிறையாகவும் அடுக்கு தொடர் வரும். இதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் உள்ள வேறுபாடு தெரிஞ்சுக்கலாம். அடுக்கு தொடர் இரட்டை கிளவிக்குள்ள வேறுபாடு. சொற்கள் தனித்தனியே நிற்கும். சொற்கள் அடுக்கு தொடரில் தனித்தனியாக நிற்கும். இரட்டை கிளவியில சொற்கள் ஒன்றுபட்டு நிற்கும், ஒன்றா நிற்கும். அதை பிரித்து எழுதக்கூடாது. பிரித்தால் பொருள் தரும். இதை பிரிச்சா பொருள் தரும். இந்த இரட்டை கிளவி சொற்களை பிரித்தால் பொருள் தராது. அடுத்தது 2, 3, 4 முறை அடுக்கி வரும். 2, 3, 4 முறை அடுக்கி வரும். இரட்டை கிளவி சொற்கள்ல இரட்டித்தே வரும். இரண்டே தடவை தான், அதுக்கு மேல வராது. அடுத்தது அசைநிலை, இசைநிறை, அசைநிலை, இசைநிறை, விரைவு, அச்சம், வெகுளி, உவகை, அவலம் முதலிய பொருள்களில் அடுக்கு தொடர் வரும். வினைக்கு அடைமொழியாக, அந்த வினையை இன்னும் அடைமொழியோட சொல்றதுக்காகத்தான் இரட்டை கிளவி சொற்கள் வரும். அவை எப்படி வரும்னா இசை குறிப்பாக, குறிப்பு சொல்லாக, பண்பாக வரும். இந்த வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் வேறு ஒரு இலக்கண பகுதியோடு சந்திப்போம். நன்றி.